KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா 13/2/2025 நல்ல ஒரு பாய்ச்சலில் கொலைப்பாய்ச்சல் நல்ல ரவுடியில் ஒரு செவலக்கன்று இருக்குதுங்க. ஒரு கறவை மாடு, Show குவாலிட்டியான மாடு, Show குவாலிட்டியான கெடாரி, ஒரு கறவை மாடு, Show குவாலிட்டியான ஒரு கெடாரி செனையில் இருக்குதுங்க. 3 விற்பனை பதிவு பார்த்துடலாமுங்க. 3 விற்பனை பதிவுமே நல்ல அற்புதமான நல்ல தெளிவான விற்பனை பதிவு போட்டிருக்கிறோமுங்க. வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம் எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி கேளுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. வீடியோவில் விற்பனை பதிவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்குதுங்க. இந்த கிடாரி பொறுத்தளவுக்கு ரெண்டாம் நீத்துங்க. பல்லு 6 பல்லுங்க. 9 மாதம் சுத்தமாக சினை நிறைவு ஆயிடுச்சுங்க. மடிகாம்பு சுத்தத்தில் நல்லா பெருப்பட்ட மடிகாம்பு சுத்தம் இருக்குது. சாதுவான குணம் இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறந்துக்கலாமுங்க. நைஸ் குவாலிட்டியில் நல்ல நைஸ் குவாலிட்டி. வீடியோ முழுமையாக பாருங்கள். கொம்பு தலையில் நல்லா Show குவாலிட்டியான கொம்பு தலையில் இருக்கும். பல்லு 6ங்க. ரெண்டாம் மீத்து 9 மாதம் சினை நிலவரம் இருக்குதுங்க. மயிலக்காலைக்கிணை சேர்க்கப்பட்டிருக்குது. இன்னொரு ஒரு வாரத்தில் வந்து கன்று போட்டிருக்குங்க. இன்றைக்கே வந்து மடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4ஆம் நீத்து 5ஆம் நீத்து மாட்டுக்கு இருக்கிற அளவுக்கு நல்ல மடிகாம்பு சுத்தம் இருக்குதுங்க. இன்னுமே மடி இறங்கி வரும்போது நல்ல மாடு இன்னுமே பவர் காமிக்குங்க. கறவையும் அப்படி தான். தலையத்திலேயே வந்து 2 லிட்டர் பாலுக்கெல்லாம் சுத்தமாக மேலேயே கறந்தாங்க. இந்த இதுலேயும் கன்று போடுறதுக்குன்னு ஒரு வாரம் இருக்குது. கன்று போட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா கால் அணைச்சி தான் கறக்கணுங்க. தலையத்துலேயே அணைச்சி பழகிருக்கிறாங்க. மற்றபடி கிடாரியில் எந்த ஒரு தப்பு தவறும் இல்லாத சாதுவான கிடாரிங்க. மடிகாம்பு அருமையான மடிகாம்பாக இருக்கும். காம்பு நாளுக்கு இடைவெளி நல்லா தெளிவாக இருக்குங்க. பிடிச்சி கறக்கிறதுக்கு உண்டான பூங்காம்பு நல்லா தெளிவாக இருக்கும். இதுவும் போன இதில் நம்ம தெரிஞ்ச இடத்துல மிக முக்கியமான இடத்துல கறந்துட்டு இருந்த மாடுங்க. நல்லா தீந்தண்ணி நல்லா எடுத்துக்குங்க. நல்லா நைஸாக இருக்கும். ரெட்டத்தமிழ் அமைப்பில் இருக்கும். ரெட்டை நாடி உடம்புல இருக்கும். மற்ற இடத்துல சொல்கிற மாதிரி 70 80 அந்த மாதிரி விலையில இந்த மாட்டுக்கு சொல்லலைங்க. ரெண்டாம் மீத்து கிடாரி 6 பல்லு. கன்று போட்ட பிறகு கறவைக்கு கால் அணைக்கணும். நல்லா அருந்தாடையிலைங்க. கன்று நல்லா வளமாக வரக்கூடிய வர்க்கமுங்க. பழைய வர்க்கம். கொம்பு நல்லா விளர்க்கமாக அமைப்பில் அழகான கிடாரிங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 59,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. 2 1 முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாமுங்க. ரொம்ப குறைச்சி கேட்குறவங்க கூப்பிட வேண்டாம். 2 1 முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாமுங்க. மாட்டுக்கு உண்டான விலை நார்மலான விலை தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். கன்று போட்ட பிறகு கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். நேரம் 2 to 2.5 litre பால் கறக்கிற அளவுக்கு மடிகாம்பு சுத்தம் மாட்டில் ரொம்ப ஒழுக்கம் இருக்குங்க. வீடியோவில் பார்த்துட்டு எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கிங்க. இந்த கிடாரியெல்லாம் வந்து மிஸ் பண்ண வேண்டாமுங்க. அருமையான கிடாரி. ஆனால் ஒரு சிலர் வந்து கால் அணைச்சி கறக்கணும் அப்படின்னா வந்து பயந்துக்குவாங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாது. கால் கைத்தை கொண்டு போனீங்கன்னா கண்ணை பிடிச்சி முன்னாடி கட்டிட்டோம்னா காலை தூக்கி பின்னாடி வச்சுக்கோங்க. கைத்தை கொண்டு போய் நம்ம சின்ன குழந்தை வேணாலும் கொண்டு போய் காலை அணைச்சி கறந்துக்கலாம். அந்த மாதிரி ரொம்ப பக்குவமாக தலையீத்துலேருந்தே வந்து அணைக்காமே கறந்துருக்கலாம். இருந்தாலும் அவங்க வந்து பழைய மாடுகள் ரொம்ப வச்சிருக்கக்கூடிய ஆளுங்க. அதனால் வந்து எந்த மாடாக இருந்தாலும் காலை அணைச்சி தான் கறப்பாங்க. இந்த இதுலேயும் கறவைக்கு 100% கேரண்டி கொடுக்குறோம். மாடு குவாலிட்டி கொடுத்துருக்குறோமுங்க. விற்பனை விலை 59,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். இதே மாதிரி கிடாரியில் வந்து பார்த்திங்கன்னா தற்போது நம்ம சந்தையிலே போன வாரம்லாம் 70 72 வரைக்கும் விற்றுதுங்க. நம்ம குறைச்சி வாங்கியிருக்கிறோம். அதனால் குறைச்சி 60 ரூபாய்க்கு கீழே தான் விற்பனை பதிவும் போட்டிருக்கிறோமுங்க. வேணுங்கிறவங்க தாராளமாக தொடர்பு கொண்டு எடுத்துக்கலாம். மேயருக்கோ தீன் தண்ணிக்கோ கடித்தரில் வந்து அலும்பு இல்லாமல் ரொம்ப ஒழுங்கான மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செய்யலாமுங்க. அடுத்த வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க நல்ல ஒரு கொலப்பாச்சலுங்க. ரவுடித்தனத்தில் ஒரு மீறின ரவுடித்தனம்னு சொல்லலாம். கண்ணு நல்ல வெயிட் கனமான கண்ணு, உடம்பு வெயிட்டு, ரட்டநாடி உடம்பு, ரட்டத்திமல் அமைப்பு, கையால் ஊக்கம், காங்கை மாட்டுக்கு உண்டான அந்த கால் கருப்பு. அந்த கால் கருப்பு இருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பயப்படாமல் எதிர்த்து போகும்னு சொல்லி சொல்லுவாங்க. வண்டியில் ரேஸில் வேலைக்கு ஓட்டினாலும் சரி, ரோட்டில் போய் வரந்தாலும் சரி, இல்லை ஜல்லிக்கட்டு எருதாட்டத்துக்கு பழகினாலும் அந்த கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் இருக்கிற கண்ணுக்கு வந்து நல்லா பயந்துக்காமல் எதிர்த்து போகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நல்ல ரவுடிங்க. கண்ணுக்கு ஒரு 13 12 மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்கும். தொப்புள் கூட இறக்கம் இல்லை. நல்ல புறமாடு ஏற்றம் இருக்கும். வால் சொன்னோம் கொண்டித்தனத்தில் மீறின கொண்டித்தனமாக இருக்கும். நல்ல பாய்ச்சல் காலை தெளிவான காலையாக வேணும்னு நினைக்கிறவங்க கை தாத்துக்குச்சுன்னா ஆளை கொண்டே ஓடும். அந்தளவுக்கு நல்ல கொலை பாய்ச்சல் இருக்குதுங்க. புது ஆளுகளாக வந்துன்னா 2 நாளைக்கு கிட்டேயே போக முடியாது. அந்தளவுக்கு நல்ல வெறித்தனமான பாய்ச்சலும் இருக்குது, உதைக்கிறது இருக்குது. ரெண்டாவது மாடு சைடில் லெஃப்ட்டு ரைட்டு பார்க்குற பார்வையிலேருந்து எல்லாமே இந்த கண்ணில் வந்து பாய்ச்சல் கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான கண்ணுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. குறைப்பழுது கழிப்பு சுழி இருக்காது. மாடு நல்லா வெயிட் கணத்தில் இருக்கும். நல்லா கைகள் ஊக்கமாக இருக்கும். பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குங்க. மற்றபடி கழிப்புகள் இல்லாமல் தெளிவான பாய்ச்சலில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. இதோட விற்பனை விலை 36,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். விலையில் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறவங்க. ரேட் அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது எந்த பதிவுலையும் நம்ம போடுறது கிடையாது. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் டெலிவரி கொடுத்துட்றோங்க. 12 13 மாதமான கன்று, நல்ல பாய்ச்சல் இருக்கக்கூடிய கன்று. விற்பனை விலை 36,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து கொண்டு போகிறதா இருந்தாலும் தாராளமாக கொண்டு போய்க்குங்க. ஜாயிண்ட் வாடகையில் ஏற்றி விட சொன்னீங்கனாலும் முடிஞ்ச அளவுக்கு தெளிவான பாதுகாப்பான வாகன வசதியில் ஜாயிண்ட் வாடகையில் நம்ம ஏற்றி விட்ருவோங்க. நல்ல வெறித்தனமாக இருக்கணும். புது ஆளுல கன்றுனா நிமிர்ந்த தலையை தூக்காமல் குமியாமல் படபடன்னு பார்க்கணும். புதால் அவுக்கு போனால் பாய்ச்சலுக்கு வரணும், பின்னாடி போனால் உதைக்கிறதுக்கு வரணும், முன்னாடி போனால் முட்டுறதுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். அதிக அளவில் காங்கேயம் மாட்டில் இந்த வெறித்தனமான பாய்ச்சல் அந்த மிரளியில் வருங்க. ஆனால் பாய்ச்சல் வந்து ரொம்ப கம்மியாக தான் வரும். கண்ணு நல்லா இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. அதே மாதிரி விற்பனை பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாத காலமாக நம்ம ஒரே இடத்துல வச்சு பண்ண முடியலைங்காட்டி 2 இடத்துல பிரித்து போடுறோமுங்க. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பக்கத்தில் பொங்கலூர்லேயும் இருந்து விற்பனை பதிவு வருங்க. கரூர் மாவட்டம் பரமத்திலையும் இருந்து விற்பனை பதிவு வரும். நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டிங்கன்னா எந்த ஊர்லேருந்து வரீங்களோ அதுக்கு பக்கமாக தகுந்த மாதிரி போய் பார்த்துக்கலாமுங்க. ஆனால் எங்கேருந்து நம்ம விற்பனை பதிவு போட்டாலும் வாடகை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம பொங்கலூர்லேருந்து என்ன வாடகை நிலவரம் வருதோ அதை தகுந்த மாதிரி தான் நம்ம வாடகை நிலவரம் சொல்லிகிட்டு இருக்கோம். அதிக அளவில் பரமத்தியில் இருக்குது அப்படிங்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் சார்ஜ் பண்ணுறது இல்லைங்க. அதனால் மேற்கிருந்து வாங்குற நினைக்கிறவங்க பொங்கலூர்லேருந்தால் வாடகை கம்மியாக வரும், பரமத்தியிலேருந்து கரூர் கிட்ட இருந்ததுன்னா வாடகை எச்சா வருங்கிற ஒரு இதை நினச்சிக்க வேண்டாம். எங்கே இருந்தாலும் நம்ம பொங்கலூர்லேருந்து போடக்கூடிய வாடகை தான் போடுறோமுங்க. குறிப்பாக ஜாயிண்ட் வாடகைகள் 100% எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. இந்த கன்று வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதுக்கு அடுத்ததாக வரக்கூடியதுங்க நல்ல குவாலிட்டியில் ஏற்கனவே நம்ம சென்னையில் பதிவு போட்டிருந்தோமுங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா கன்று போட்டுருச்சு. கறவைக்கு அருமையாக நிற்குங்க. நேரம் ஒரு 3 லிட்டர் பால் தாராளமாக கறந்துட்டு கன்று கொடுக்கலாமுங்க. கறவையோட முழு வீடியோ போட்டிருக்கிறோம். மாடு ஸ்டைலு, நல்ல பால் மயில, மடிகாம்பு சுத்தம், தெளிவான மடிகாம்பு சுத்தம்ங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 10 மணிக்கு ஆயிடுச்சுங்க. கறக்கும்போது மாடு வந்து மடி தாங்காமல் அப்படியே விரைச்சிக்கிட்டு நிற்கிற அளவுக்கு மடி ஏறிடுச்சுங்க. வீடியோ பதிவு போடுறதுனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு 2-3 மணி நேரம் லேட்டாக கறப்போம். ஏன்னா வீடியோவில் பார்க்குறதுக்கு நல்லா வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் தான் வீடியோ போட முடியும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மாட்டில் நல்லா கறவையில் இருக்கக்கூடிய மாடு, கன்று கிடாரி கன்றுங்க. கிடாரி கன்று போட்டு 7 நாள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்கும், எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறந்துக்கலாம். நேரம் 3 லிட்டர் கறவைங்கிறதெல்லாம் அசால்ட்டாக நம்ம கறந்து எந்திரிக்கக்கூடிய அளவுக்கு நல்லா மடிகாம்பு சுத்தம், வாய்க்கடிச்சு இருக்குது, காம்பு நல்லா பூங்காம்புங்க. கன்று கிடாரி கன்று, இதே மாதிரி நல்ல மயில கன்று, பால் மயிலையில் நல்லா அழகான Show குவாலிட்டியான கிடாரி கன்னாக வருங்க. கறவை வீடியோ முழுமையாக பாருங்கள். மாடு வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் நீத்துங்க. அதாவது பல்லு கடை முளைப்புன்னு சொல்லலாமுங்க. கடை முளைப்பு அப்படிங்கும்போது நம்ம ஒரு 3ஆம் நீத்தாக வச்சுக்கலாம், இல்லைன்னா 4ஆம் நீத்தாக வச்சுக்கலாம். பெரிய கறவை வயசாகிருக்கு அப்படிங்கிறதுலாம் கிடையாது. நல்ல பழைய வர்க்கத்தில் ஸ்டைலான மாடு தேடிட்டு இருக்கிறவங்க, கறவையில் மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக வேணும்னு தேடிட்டு இருக்கிறவங்க, கறவைக்கு இந்த மாதிரி அணைக்காமல் கால் அணைக்காமல் எந்த வெச்ச கால் எடுக்காமல் நிற்கும்னு தேடிட்டு இருக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. நம்ம ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி சினை மாடுகளை வந்து நம்ம அதிக அளவில் சந்தையில் கண்ட பக்கமெல்லாம் வாங்கி நம்ம விற்பனை பதிவு 100% போடுறது இல்லைங்க. என்ன ரீசன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சினை மாடை வாங்கி பதிவு போடுறோம், அதை வந்து உங்களுக்கு நம்ம விற்பனை செஞ்சிடுறோம். விற்பனை செஞ்சதுக்கப்புறம் 10 நாள் நீங்கள் வச்சுருப்பீங்க, மறுபடியும் கன்று போடும், மாட்டில் ஏதோ ஒரு குறை இருக்கும், இல்லை பாலுக்கு நிற்காது, இல்லை 3 காம்பாக போயிடும், ஏதோ ஒரு ஃபால்ட்டு குறை அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா திருப்பி நீங்கள் வந்து எங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணும்போது நாம் வேறு மாடு மாற்றி கொடுக்குறோன்னு சொல்லுவோம். அந்த மாற்றி கொடுக்கக்கூடிய மாடு உங்களுக்கு அதை பிடிச்சுமா பிடிக்காதாங்கிற ஒரு வருத்தம் இருக்குங்க, அது செட் ஆகாது. இந்த தொந்தரவெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறக்காக வந்து பார்த்திங்கன்னா சினை மாடுகள் விற்பனை பதிவு போட்டோம்னா 100% நம்ம தெரிஞ்ச இடத்துல இருந்த மாடாக இருந்தால் மட்டும்தான் போடுறோம். இல்லை அப்படின்னா கன்று போட்டதுக்கப்புறம் விற்பனை பதிவு போட்டுக்கிறோமுங்க. இல்லைன்னா தெளிவான கன்று மாடாக வாங்கிட்டு வந்து கறந்து காமிச்சு வீடியோ போட்டு விற்பனை பண்ணிக்கிறோம். அதனால தான் வந்து சினை மாடுகள் அதிக அளவில் விற்பனைக்கு வர்றது இல்லைங்க. டெய்லியும் 7 பதிவு 10 பதிவு வேணாலும் நம்மளாலையும் போட முடியும். நிறைய சினை மாடுகள் சொல்கிறாங்க. இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா 4 சினை மாடுகள், அது எல்லாமே நம்ம தவிர்த்துட்டோம். எல்லாமே தெரியாத மாடுகளை தான் சொல்கிறாங்களே தவிர தெரிஞ்ச மாடு எதுவுமே இல்லை. இன்றைக்கி முதல் பதிவாக போட்டுக்கிற சினை மாடு தெளிவான மாடுங்க. போன ஈத்தில் தலையீத்தில் நம்ம உறவினர்கிட்டே தெளிவாக கறந்துட்டு இருந்த மாடு. அதனால் எந்த மாடு வாங்கினாலும் தெளிவாக பார்த்து வாங்கிக்கலாமுங்க.
இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு நாலா நீத்து கண்ணு கிடாரி கண்ணு, நேரம் 3 லிட்டர் கறவை, கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. விற்பனை விலை 74,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கலாங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையிலும் பாதுகாப்பான வாகன வசதி தெளிவாக பண்ணி கொடுக்குறோம். கறவை வீடியோ முழுமையாக பார்த்துட்டு எந்த மாடு பிடிச்சிருக்குதோ பார்த்துட்டு தாராளமாக கூப்பிடுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படின்னு தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.